ஆமா மாப்பிள்ள, எனக்கு கேட்டுச்சு, உனக்கு கேட்டுச்சா?
ஆனா ஆளை காணோம்டா. இது ஒரு அளவு குணப்பிராந்தியா இருக்கும் போல.
டேய் மாப்பிள,
ஏய் மாப்பிள வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. எப்போ மாப்பிள வெளிநாட்டுல இருந்து வந்தியா? நான் சொன்னேன்ல மாப்பிள தான்டா.
ஆமாடா. என்னடா வரப்பு வெட்டி வச்சிருக்கீங்க? அப்பெல்லாம் வரப்புல வண்டியா போகும், இப்ப நடந்து கூட வர முடியலடா. எப்படி இருக்கு பாரா, சேர்ல எப்படி விழுந்தா இருக்கு பாரா.
என்ன மாப்பிள பண்றது? அந்த வரப்புல அப்படியே 40 மூட்டை விளைய போற மாதிரி அவன் அவன் அப்படியே அந்த வரப்பை வெட்டி வயலுக்குள்ள இழுத்து போட்டுக்கிறாங்க. நம்ம என்ன பண்றது?
இருந்தாலும் உங்களை பாராட்டணும் மாப்பிள. நீங்க மட்டும் இங்க சேத்துல காலை வைக்கல, நாங்க அங்க சோத்துல கையே வைக்க முடியாது மாப்பிள.
உங்களுக்கு அது புரியுது மாப்பிள, இங்க ஒரு சில முட்டா பயலுக்கு அதுவும் புரிய மாட்டேங்குது.
சரி, அப்புறம் விவசாயம் எப்படி மாப்பிள போயிட்டு இருக்கு?
எங்க மாப்பிள, வானம் பார்த்த பூமி, மழை பெஞ்சாதான் சோறு அப்படின்னு நம்ம பொழப்பு ஓடுது. ஒரு வருஷம் விளையும், 2 வருஷம் பஞ்சமா போகும். என்ன பண்றது, அப்படியே நம்ம பொழப்பு ஓடுது. சரி மாப்பிள, இந்த வரப்பை வெட்டி இதெல்லாம் நாங்கள் நட்டு வைக்கணும். இல்லை எங்க அப்பா வந்து வாயிலே விட்டு வரேன். நீ போடா, நான் வீட்டுக்கு நான் போடா.
சரி மாப்பிள, வர மாப்பிள.
ஆ சரிம்மா. எங்கடா ஆளக்கானா?
நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால்.